கேரள மாநிலத்தின் உருவாக்கத்துக்கு காரணம் பரசுராமர் தான் என்று புராணங்கள் கூறுகின்றன. விஷ்ணுவின் மறுபிறவியாக கருதப்படும் பரசுராமர் அதீத கோபம் கொண்டவராகவும் அதர்ம வழிகளில் நடந்த சத்திரிய குலங்களை வேரோடு அழித்தவராகவும் வர்ணிக்கப்படுகிறார். ஒரு நாள் பரசுராமர் கன்னியாகுமரியில் இருந்து படகில் கோகுலத்துக்கு பயணம் மேற்கொண்டார். அப்போது சிவனிடமிருந்து வரமாக கிடைத்த அவரது கோடாரி ஆயுதம் தவறுதலாக கடலில் விழுந்தது. கோடாரி விழுந்த இடத்தில் ஏற்பட்ட பெரும் அலைச்சீற்றத்தால் ஒரு புதிய நிலப்பரப்பே உருவாகியது. அதுவே இன்று கேரளம் என அழைக்கப்படும் இடமாக மாறியது. இதை பரசுராம சேத்திரம் என்றும் குறிப்பிடுவர். சத்திரிய குலங்களுக்கு எதிராக அவர் செய்த செயல்களின் பாவத்திற்கு கைமாறாக பரசுராமர் வடக்கிலிருந்து அறுபது அந்தண குடும்பங்களை இங்கு அழைத்து வந்து அவர்களுக்கு வாழ்வாதாரம் ஏற்படுத்தி கொடுத்தார். மேலும் புராணங்கள் கூறுவதற்கின்படி ஏழு சிரஞ்சீவிகளில் ஒருவரான பரசுராமர் கல்கி அவதாரத்தின் போது அவருக்காக சேவை செய்ய மக்கள் முன்னிலையில் திரும்ப தோன்றுவார் என்றும் தெரிவிக்கப்படுகிறது.